ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, என்னுடைய தோட்டத்தில் உள்ள பலாப்பழ மரம். இந்த பலாப்பழ மரம் நடும்போது வீடியோ போட்டிருந்தேன். 2023ஆம் வருடம் டிசம்பர் மாதத்தில் இந்த மரத்தை நட்டேன். Home grown company Vietnam super early என்ற வகையை சார்ந்தது. தற்போது ஒன்றரை வருடத்திற்கு மேலாகிவிட்டது, ஒன்றே முக்கால் வருடம் ஆகிவிட்டது. அதிலிருந்து காய்கள் காய்க்க துவங்கிவிட்டது. இங்கே பாருங்கள், மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இந்த இடத்தை பொறுத்தவரை மிகவும் செழிப்பான இடம் ஒன்றும் கிடையாது. அடியில் பாறைகள் நிறைந்த இடம். மரமும் பெரிதாக ஒன்றும் வளரவில்லை. ஒரு ஒன்றரை ஆள் உயரத்திற்கு தான் வளர்ந்திருக்கும். இதனுடைய மூட்டு பகுதியை பார்த்தாலே தெரியும். நான் இதற்கு பெரிய அளவு உரம் ஒன்றும் போடவில்லை. மாட்டுச்சாணம் ஒன்றிரண்டு தடவை மட்டும்தான் போட்டேன். பெரிய அளவு பராமரிப்பும் செய்யவில்லை. ஆனாலும் இதில் காய்கள் சீக்கிரமாக வந்துவிட்டது. மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. ஆனால் இந்த மரத்தை பொறுத்தவரை செழிப்பான இடங்களில் நட்டால் அதிகமாக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இந்த மரத்தை நடுங்க. செழிப்பான இடங்களில் நட்டால் அதிகமாக பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. நன்றி. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.